Hi viewers, welcome to my channel. Today என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ரொம்பவே ஒரு சுவையான கறிக்குழம்போட டேஸ்டான ஒரு கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுனாங்க பார்க்க போகிறோம். இது எப்படி வைக்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். தேவையான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. புளி ஆட் பண்ணிக்கோங்க ஒரு சின்ன சைஸு. இதுக்கு தேவையான அளவு உப்பு. இந்த குழ கிழங்குக்கு மட்டும் உப்பு போடுங்க. இப்போ நல்லா வெந்தோடனே இறக்கிடுச்சு. இறக்கிட்டு இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இது தோலெல்லாம் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிடுங்க. இது க்ளீன் பண்ண தெரியலன்னு யாரும் இந்த குழம்பு வைக்க வைக்காமல் இருக்க வேண்டாம். பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி இது ரொம்ப முக்கியங்க இந்த கிழங்கு. இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதோட பயன்கள் என்னென்னு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். மறக்காமல் எல்லோரும் படித்து பாருங்கள். ரொம்பவே முக்கியமானதுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லா கிழங்கையும் உளிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னா, தக்காளி அரைச்சி எடுத்து வச்சாச்சு. பூண்டு தட்டி வச்சுருக்கோங்க. சின்ன வெங்காயம் பாதி உளிச்சு வச்சுருக்கோம், அப்படியே பாதி அரிஞ்சு வச்சுருக்கோங்க. கருவேப்பிலை தழை கொஞ்சம், இந்த சீரகம் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோங்க. வெந்தயம் வந்து வறுத்து நுணுக்கி வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க. சீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் ஒரு நாலு மிளகு போட்டால் போதுங்க, கா கொஞ்சம் காரத்துக்காக. புளிக்குழம்பு அப்படின்னாவே இந்த பூண்டும் வெந்தயம் தாங்க ரொம்பவே டேஸ்ட்டு. அதனால் இந்த பூண்டை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா வெந்தயம், அதை ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த வெந்தயத்தை பாருங்கள். தேவையான அளவு மட்டும் ஆட் பண்ணால் போதுங்க. எண்ணெயில் நல்லா வணங்க விடுங்க, இல்லைன்னா கசக்கும். இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. முழுசாக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த வெங்காயம் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் நேரம் வணங்க விட்டு அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வணங்கட்டோங்க. பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச தக்காளி எடுத்து ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி பாருங்கள், இந்த தக்காளி அரைச்சி எடுத்து ஊற்றுறதுனால உங்களுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். கிரேவி மாதிரி இருக்குங்க. பார்க்கவே ஒரு அருமையாக இருக்கும். சாப்பிடாதவங்களுக்கு கூட சாப்பிடணுன்னு தோணும். இந்த தக்காளி நல்லா வணங்கிறதுக்காக உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறோங்க. நல்லா வணங்கட்டோன்னே மிளகாத்தூள் தேவையான குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது எல்லாமே வணங்கிடுச்சு. புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு புளி தண்ணி மட்டும் ஊற்றுங்க. ஊற்றிட்டு நல்லா தண் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருந்தோங்களா கருணைக்கிழங்கு, அதை வந்து பொடுசு பொடுசாக நறுக்கி இந்த மாதிரி எண்ணெயில் பொரித்து எடுத்துருக்கோங்க. கொதிக்கிற குழம்புல இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கொதி வந்தோடனே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இப்போது இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தேங்காய் பால் ஆட் பண்ணுறதுனால இதோட டேஸ்ட் இன்க்ரீஸ் ஆகும். வயிறு சு புண்ணாக இருக்கவங்க எல்லாருமே சாப்பிட்லாங்க. தேங்காய் பால் ஆட் பண்ணால் ஒன்றும் பண்ணாதுங்க. நீங்கள் தேங்காய் பால் ஆட் பண்ணி சாப்பிட்டு மட்டும் பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக இருந்துச்சுங்களா? இந்த எண்ணெயெல்லாம் பாருங்கள் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப் இது வரைக்கும் குழம்பு கொதிக்க விடணுங்க. இப்போ இந்த குழம்பு இறக்கிடலாங்க. அவ்வளோதான், வெந்துருச்சு எல்லாமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு குழம்பு நீங்களும் வச்சு பார்த்து நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடுங்க. பாய் வியூவர்ஸ்.